என்னது 0% இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு லோன் வாங்கலாமா? என்னங்க சொல்றீங்க, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா சாத்தியமாகுங்க. அதாவது நீங்க வாங்குற லோனுக்கு நீங்க வந்து இன்ட்ரெஸ்டே பே பண்ண தேவையில்லைங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு அதிசயமும் இருக்கு. நீங்க வந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் லோன் எடுத்துக்கலாம். 3 லட்ச ரூபா லோன் எடுத்தீங்கன்னா நீங்க 2 லட்ச ரூபா மட்டும் திரும்ப கட்டினா போதும். அதாவது 30% வரைக்கும் சப்சிடி இருக்குங்க. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது உத்யோகினி யோஜனா ஸ்கீம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து நமக்கு ஒரு ஸ்கீம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த ஸ்கீம்ல என்ன பிரச்சனை, ஐயோ அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, அதாவது உத்யோகினி யோஜனா ஸ்கீம் அப்படின்னு சொல்லி நமக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீம் மூலியமா பாத்தீங்கன்னா அப் டு 3 lakhs வரைக்கும் நீங்க லோன் எடுத்துக்கலாம். அந்த லோன் எடுத்ததுக்கான ஒரு 30% வந்து உங்களுக்கு வந்து சப்சிடி இருக்குங்க. அதாவது நீங்க 3 லட்ச ரூபா எடுத்தீங்க அப்படின்னா 2 லட்ச ரூபா மட்டும் கட்டினா போதும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சப்சிடி இருக்குங்க. இந்த லோனுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது உமன்ஸ்க்கு இந்த லோன்ல எலிஜிபிளுங்க. அதாவது 18 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிற உமன்ஸ்க்கு இந்த லோன் வந்து அப்ளை பண்ணலாம். பிசினஸ் பண்ணணும், ஓனா பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற உமன்ஸ்க்கு இந்த ஸ்கீம் வந்து பொருந்துங்க. கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. அப் டு 3 lakhs வரைக்கும் இந்த ஸ்கீம்ல வந்து நம்ம அமௌண்ட் எடுத்துக்கலாம் வித்தவுட் கொலாட்ரல்ங்க. அப் டு 3 lakhs வரைக்கும் அவங்க நமக்கு லோன் தராங்க. இந்த லோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 30% சப்சிடி கொடுக்குறாங்க. அதாவது 3 லட்ச ரூபா வாங்கினா 2 லட்ச ரூபா கட்டினா மட்டும் போதும், வித்தவுட் கொலாட்ரல். முக்கியமா சொன்னா வித்தவுட் கொலாட்ரல் அவங்க நமக்கு வந்து லோன் தராங்க. வித் 0% இன்ட்ரெஸ்ட்ல நமக்கு வந்து லோன் தராங்க. இந்த லோன் வந்து எப்படி அப்ளை பண்றது, எங்க போயிட்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத பத்தி முழுசா இந்த வீடியோ நம்ம பார்ப்போம். Welcome back to our channel. இந்த லோனுக்கான எலிஜிபிள் என்னன்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போங்க. இந்த லோனுக்கான எலிஜிபிள் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் உமனா இருக்கணும். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா 18 to 55 ஏஜுக்குள்ள இருக்கணுங்க. அண்ட் தேர்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஆனுவல் இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 லேக்ஸ்க்குள்ள இருக்கணும். அவங்க ஃபேமிலியோட ஆனுவல் இன்கம் வந்து 1.5 லேக்ஸ்க்குள்ள இருக்கணுங்க. இந்த லோனோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த உமன்ஸ்லாம் வந்து ஓனா பிசினஸ் பண்ணி முன்னேறணும்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இந்த லோன் வந்து உமன்ஸ் என்டர்பிரினருக்காக இந்த லோன் வந்து கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. அதுல வந்து ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது சின்ன சின்ன பிசினஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த சின்ன பிசினஸ்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லோன் வந்து ஆஃபர் பண்றாங்க. ஸ்பெஷல் கேட்டகரிஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, no income limit for disabled, widowed or destitute உமனுங்க. அதாவது ஊனமற்றவர்களா இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் கணவன் வந்து இறந்தவங்களுக்கு, இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இன்கம் லிமிட்டே இல்லை. Monthly income limit, yearly income லிமிட்டே இல்லை. எவ்வளவு இன்கமா இருந்தாலும் அவங்க வந்து அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க, லோன் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல கிரெடிட் ஸ்கோர் வச்சிருக்கணும். கண்டிப்பா அவங்க வந்து நல்ல ஒரு கிரெடிட் ஸ்கோர் வச்சிருக்கணும். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் பிசினஸ் இது என்கேஜ்மெண்ட் என்னென்ன என்கேஜ்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, small scale industries, retail, manufacturing, trading, self employed professions. அதாவது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது சின்ன இண்டஸ்ட்ரீஸ் வைக்கிறதுக்கு இந்த லோன் வந்து கொடுப்பாங்க. ரிட்டைல் பண்றதுக்கு, அதாவது பொருளை வந்து எடுத்து ரிட்டைல் சேல் பண்றதுக்கு, ஷாப்ஸ் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. மேனுஃபேக்சரிங், நம்ம வந்துட்டு உருவாக்குறதுக்கு, நம்மளே ஒரு பொருளை உருவாக்குறது, இந்த டவல் இந்த மாதிரி பிசினஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, நம்மளே அதெல்லாம் உருவாக்குறது, நெய்யறது, இந்த மாதிரி பிசினஸ்க்கு வந்துட்டு லோன் கொடுக்குறாங்க. அண்ட் ட்ரேடிங்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பொருளை வந்து ட்ரேட் வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க இல்லைங்களா, வாங்கி வச்சு ட்ரேட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ட்ரேடிங் பண்றதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு இதுக்கு ரெக்வயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நம்ம அடுத்து நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ration card, caste certificate, community certificate, அதாவது ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், certificate of training or experience. அதாவது நீங்க இந்த பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இல்லைங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சர்டிபிகேட். இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தையல் பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த தையல்ல நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க. அண்ட் இன்கம் சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க மஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா. அப்புறம் கொட்டேஷன் ஆஃப் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க வந்து நீங்க பண்ண கூடிய பிசினஸ் வந்துட்டு எந்த அமௌண்ட்டுக்குள்ள இருக்கு. இப்போ ஒரு 2 லேக்ஸ்க்குள்ள பண்ண போறீங்க அப்படின்னா அந்த 2 லேக்ஸ்க்குள்ள அமௌண்ட் வந்து இவ்வளோ, என்னோட எஸ்டிமேஷன் வந்து பிசினஸ் பண்றதுக்கு இவ்வளோ அப்படின்னு அதுக்கு ஒரு கொட்டேஷன் கேக்குறாங்க. இப்போ நீங்க ஒரு மிஷின் இந்த மாதிரிலாம் வாங்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப தையல் மிஷின் வாங்குறீங்க, இல்ல வந்துட்டு வேற எதனா பிசினஸ் ஹோட்டல் இந்த மாதிரி வேற எதனா அசசரிஸ் எதனா போடுறீங்க, மொபைல் அசசரிஸ் இந்த மாதிரி போடுறீங்க அப்படின்னா அந்த பொருளுக்கான கொட்டேஷன் இவ்வளவு வாங்க போறீங்க அப்படிங்கிறதுக்கான கொட்டேஷன் வந்து கேக்குறாங்க. இந்த மிஷினுக்கான கொட்டேஷன், இந்த மாதிரி நீங்க எந்த பொருளை வந்து வாங்க போறீங்களோ அந்தக்கான கொட்டேஷன் வந்து கேட்டிருக்காங்க. And Aadhaar card, bank account statement, address proof, mobile number, passport size photo, birth certificate. அதுக்கு வந்து உங்க ஏஜுக்கு கன்ஃபார்ம் பண்றதுக்காக பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. Bank passbook copy and detailed project, அதாவது உங்களோட ப்ராஜெக்ட் என்ன பண்ண போறீங்க, அது எவ்வளவு எஸ்டிமேஷன்ல இருந்து அந்த ஒரு டீடைல் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்லி பார்ப்போம். அதாவது லோன் அமௌண்ட் வந்து 3 லேக்ஸ் வரைக்கும் எலிஜிபிள் பண்ணியிருக்காங்க. 88 ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. இத்தனை பிசினஸ்க்குள்ள சப்போர்ட் பண்ணுது. இதுக்கு மேலேயும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த 88 ஸ்கீம்ஸ் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட இது சொல்லியிருக்காங்க, அதுக்கு சப்போர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன்ஸ், அதாவது இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லாத லோன் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இல்லை அப்படின்னா அக்ரிகல்ச்சர் செக்டார் பிசினஸ் பண்றீங்க இல்லைங்களா, அப்ப அக்ரி மூலியமா டெய்ரி வைக்கிறது இந்த மாதிரி பிசினஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் 0%ங்க. Skill development, training on business planning, pricing, feasibility, costing and etcetera. அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்துட்டு பிசினஸ் பிளான் பண்றதுல இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து அவங்க அதிகம் கன்சிடர் பண்ணி கொஞ்சம் கத்துருக்காங்க. 30% subsidy on loans to assist repayment, அதாவது ரீபேமெண்ட் அதாவது 30% சப்சிடி வந்து கொடுத்துருக்காங்க. கன்ஃபார்மா எல்லா கம்யூனிட்டிக்குமே 30% வந்து சப்சிடி கொடுத்துருக்காங்க.
Transparent evaluation ensures smooth assessment of applications. எந்த மாதிரியான பிசினஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மேனுஃபேக்சரிங்ல வந்து பாத்தீங்கன்னா அகர்பத்தி, பெட்ஷீட்ஸ், டவல், பேங்கிள்ஸ், இதுல இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இல்லை, இதுவும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு சில பிசினஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மென்ஷன் பண்ண பிசினஸ்ல இது மேனுஃபேக்சரிங் பண்றதுல வந்து அகர்பத்தி, பெட்ஷீட்ஸ், டவல், பேங்கிள்ஸ் இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த லோன் எலிஜிபிளா இருக்கும். சர்வீஸ் இதுவும் நீங்க இந்த பிசினஸும் பண்ணிக்கலாம். அண்ட் then சர்வீசஸ்ல வந்து beauty parlour, canteen, catering, diagnostic lab இந்த மாதிரி இந்த சர்வீஸ் பண்றதுல இந்த மாதிரி இதெல்லாம் பண்றது வந்து உங்களுக்கு எலிஜிபிளா இருக்கும். அண்ட் ரீட்டைல்ல வந்து பாத்தீங்கன்னா flower shops, grocery stores, readymade garments, அதாவது ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு வந்துட்டு ட்ரெஸ் இதுக்கெல்லாம் வந்து அவங்க லோன் ஆஃபர் பண்றாங்க. ஃப்ளவர் ஷாப் அதாவது பூ சேல் பண்றதுக்கு அதுக்கு லோன் ஆஃபர் பண்றாங்க. கிராசரி ஸ்டோர்ஸ் அப்படின்னா மல்லிகை கடை இந்த மாதிரி வைக்கிறதுக்கும் அவங்க வந்து லோன் எலிஜிபிள் பண்றாங்க. அக்ரிகல்ச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா 0% இன்ட்ரெஸ்ட். அக்ரிகல்ச்சர்ல உங்களுக்கு வந்து 0% இன்ட்ரெஸ்ட். அதுல எதுல வந்து பாத்தீங்கன்னா டைரி, பவுல்ட்ரி, வெர்மிசெலி மேனுஃபேக்சரிங், அதாவது நீங்க அக்ரி சார்ந்த எல்லா ஒரு பிசினஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா டைரி, பவுல்ட்ரி வைக்கிறது, அதாவது கோழி பண்ண வைக்கிறது, டைரி வைக்கிறது, பால் பண்ண வைக்கிறது, அப்படி இல்லைன்னா அந்த பூச்சிக்கொல்லி மருந்து இந்த மாதிரிலாம் செய்யறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கும் இந்த லோன் வந்து எலிஜிபிளா இருக்கு வித் 0% இன்ட்ரெஸ்டோட. இந்த அக்ரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் 0% இன்ட்ரெஸ்ட் தான். இப்போ வந்து எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து எவ்வளவு லோன் வந்துட்டு சப்சிடி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது எஸ்சி எஸ்டியா இருந்தா 50% வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க. அதாவது நீங்க 3 லட்ச ரூபா வாங்குனீங்க அப்படின்னா நீங்க வந்து 1,50,000 கட்டினாலே போதுங்க. 3 லட்ச ரூபா லோன் வாங்குனீங்க அப்படின்னா 1,50,000 நீங்க கட்டினாலே போதும். இன்கம் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா 2 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கு. எஸ்சி எஸ்டிக்கு வந்து இன்கம் லிமிட் 2 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா 30% லோன் சப்சிடி கொடுத்துருக்காங்க. 30% லோன் சப்சிடி கொடுத்துருக்காங்க. அப் டு 3 lakh, 3 lakh வரைக்குமே எடுத்துக்கலாம். அவங்க இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 1 to 1.5 லட்சம், 1 to இல்ல 1.5 லட்சம் தான் இருக்கணும். 1.5 லட்சம் அவங்களோட ஆனுவல் இன்கம் இருக்கணும். ஜெனரல் கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா 30% அதே 30% சப்சிடி கொடுத்துருக்காங்க. அப் டு 3 lakhs வரைக்கும் அமௌண்ட் கொடுக்குறாங்க. பிலோ 150, அதாவது 1,50,000, 1.5 லேக் வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு பர் ஆனம் வந்து இன்கம் இருக்கணும். எல்லா பேங்க்லயும் லோன் வந்து ஆஃபர்ல இல்லைங்க. ஒரு சில பேங்க்ல இருக்கு, ஒரு சில பேங்க்ல இல்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பேங்க்ஸ் நான் வந்து இங்க மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். Sind Bank, Punjab Bank, Karnataka State Women Development Corporation, Saraswat Bank, Bajaj Bank, இதெல்லாம் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேங்க. நீங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. பஜாஜ் வந்து கன்ஃபார்மா தெரியல, அதை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய நியர்பை பேங்க்ஸ்ல வந்துட்டு ஆஃபர் பண்றாங்க. அது எந்தெந்த பேங்க்ல ஆஃபர்ல இருக்குன்னு சொல்லி நியர்பை பேங்க்ல வந்து நீங்க போயிட்டு இந்த ஸ்கீம் பேர் சொல்லி நீங்க வந்து விசாரிங்க. எந்தெந்த பேங்க்ல வந்துட்டு ஆஃபர் பண்றாங்களோ அங்க வந்து நீங்க ஆன்லைன் மோட்லயும் ஆஃபர் பண்ணலாம், நீங்க அதாவது அப்ளை பண்ணலாம். ஆஃப்லைன் மோட்லயும் அப்ளை பண்ணலாம். ஆஃப்லைன் மோட்லனா நீங்க அப்ளிகேஷன் வாங்கி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி நான் சொன்ன ப்ரூஃப் எல்லாம் அட்டாச் பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன் மோட்னா அந்த பேங்கோட வெப்சைட்ல இருந்து நீங்க அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆனாலும் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு எதனா இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.